ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ஓட்டு திருட்டுக்கு எதிராக கையெழுத்து. ஓட்டு திருட்டுக்கு எதிராக சோளிங்கரில் காங்கிரஸ் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் நகர காங்கிரஸ் சார்பில் ஓட்டு திருட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் நகர காங்கிரஸ் தலைவர் கோபால் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் பஞ்சாசாரம் முன்னிலை வகித்தார். இதில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் அவர்கள் கலந்து கொண்டு ஓட்டு திருட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். அப்பொழுது தேர்தல் அட்டவணையில் முறைகேடு, போலி முகவரிகள், போலி வாக்காளர்கள், பெரிய அளவில் வாக்கு திருட்டு, செல்லாத புகைப்படங்கள், ஒரு முகவரியில் அதிக வாக்காளர்கள், வாக்கு திருட்டு மூலம் பாஜக வெற்றி பெற்றுள்ளதாக குற்றம் சாட்டினர்.
மக்களுக்கு புரிகின்ற அளவிலே சிறப்பாக மக்களுக்கு புரிகின்ற அளவிலே எடுத்து கொடுத்திருக்கின்றார். தொகுதி பாராளுமன்ற தொகுதி, அதுல பாஜக மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் பிஜேபி கட்சியிலிருந்து. பார்லிமெண்ட்டுடைய பகுதியிலே சுமார் எட்டு தொகுதியிலே ஏழு தொகுதியிலே காங்கிரஸ் முன்னணியில் இருக்கிறது. ஒன்றிய குழுவுடைய தலைவர் பிரவீனா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற காவல் படத்தினுடைய
இப்பொழுது இந்த.
அப்பொழுது மாவட்ட நகர பேரூராட்சி கிளை நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.